இஞ்சி ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். இஞ்சி வீட்டில் ஆயிடுச்சு. ஒரு கேஜி இஞ்சி வாங்கிட்டு வந்தோம். இந்த இஞ்சி வந்து இந்த கப்பு கப்பாகிறதெல்லாம் உடச்சிடணும். உடச்சிட்டு தான் இந்த மண்ணெல்லாம் க்ளீனாக போகும். ஏற்கனவே பாருங்கள், ஆனால் இஞ்சி பெரிய பெரிய இஞ்சியாக தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒரு இஞ்சி நானூறு கிராம் வரும், அந்த அளவுக்கு அரை கேஜி வரும், அந்த அளவுக்கு பெருசு பெருசாக இருக்குது. இஞ்சி வந்து இந்த கப்பெல்லாம் க்ளீனாக உடைக்கணும். பாருங்கள், கிள கிளையாக இருக்குங்களா? இந்த பாருங்கள், இந்த கிள கிளையாக இருக்கிறதெல்லாம் வந்து பாருங்கள் இதுபோல் வந்து க்ளீனாக உடைக்கணும். உடச்சிட்டு தான் அந்த உள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் போகும். அந்த கப்பு கப்பாக அது க்ளீனாக உடச்சிடணுங்க. உடச்சிட்டு பாருங்கள், அது போல் க்ளீனாக உடச்சிடணும். உடச்சிட்டு நம்ம சுத்தமாக மண் இல்லாமல் கழுவணும். கழுவிட்டு அந்த தோலை நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி, பொடியாக கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றாமல் ஓரளவுக்கு தண்ணியே ஊற்றாமல் க்ளீனாக அரைச்சி எடுத்து வச்சு ஒரு பாட்டில் சேவ் பண்ணி வச்சுட்டா இந்த இஞ்சி வந்து நம்ம டீ காஃபிக்கு சமையலுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்தி தேவை தே தேவைப்படுறது சமையலுக்கெலாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் அந்த இஞ்சியில் வந்து மருத்துவம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏற்கனவே நாலு இல்லை அஞ்சு வீடு இஞ்சி இது போட்டிருக்கோம். நன்மைகளை பற்றி தான் போட்டிருக்கோம். இஞ்சியில் நன்மை இருக்குது அப்படின்றதெல்லாம் க்ளீனாக போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ அந்த கப்பெல்லாம் க்ளீனாக உடச்சிட்டு க்ளீனாக கழுவிட்டு இந்த தோலை வந்து க்ளீனாக நீக்கிடலாம் இப்போ. ஓகேங்களா? கப்பை அது எல்லாம் உடச்சிடலாம் எல்லாத்தையும். இப்போ இஞ்சி வந்து நல்லா பீஸாக உடச்சிட்டோம். நல்லா பீஸாக உடச்சாச்சு. எல்லாம் இஞ்சி நான் உடச்சாச்சு. இப்போ நான் க்ளீனாக கழுவிடலாம். இப்போது இந்த இஞ்சி பாருங்க, ஆறு முறை கழுவுனா அப்போ தான் சுத்தமாச்சு இஞ்சி. கழு கழு மண் வந்துகிட்டே இருந்தது. ஆறு முறை கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து தோலை சுத்தமாக தோலை க்ளீனாக சுரண்டி எடுத்துடலாம். சுரண்டி எடுத்துகிட்டு ஒரு முறை கழுவணும். ஓகேங்களா? இந்த இஞ்சி வந்து பாருங்கள், கத்தி எடுத்துங்க. கத்தி எடுத்துக்கிட்டு க்ளீனாக சுரண்டிடணும். இப்போ கத்தி எடுத்துக்கிட்டா அந்த தோலை சுத்தமாக சுரண்டி எடுத்துட்டா இஞ்சி விழுதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? க்ளீனாக சுரண்டி எடுத்துடலாம். இஞ்சி வந்து இது போல் தோலை சுத்தமாக நீக்கிட்டு இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டு அப்படி க்ளீனாக சுத்தம் பண்ணிங்கன்னா இஞ்சி ரொம்ப நல்லாயிருக்கும், பேஸ்ட்டுக்கு அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது இது போல் எல்லாத்தையும் தோலை செதுக்கிட்டு க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது அப்புறம் இஞ்சி விழுது நல்லா க்ளீனாக தோலை செதுக்கிட்டு அதுக்கு அது ஒரு முறை கழுவிட்டு, ஏற்கனவே இந்த அஞ்சு ஆறு முறை கழுவணும். தோலை செதுக்கிட்டு ஒரு முறை கழுவணும். பொடி பொடியாக கட் பண்ணிட்டோம். இப்போ தண்ணியே ஊற்றாமல் சின்ன குட்டி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துடலாம். நீங்கள் ஊர் ஊருங்களில் உரல் இருந்தால் கூட நீங்கள் உரல்லே ஆட்டி எடுத்துடலாம், க்ளீனாக நல்லாயிருக்கும். ஓ இந்த மிக்சியில் போடுறதை செய்கிறத விட நீங்கள் உரலில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இஞ்சியில் வந்து நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. பலவிதமான நோய் எதிர்ப்பு சத்து இருக்குது. நமக்கு ஒரு தேவை உடம்புக்கு தேவையான சத்து அத்தனை இருக்குங்க. கெ கெட்ட கொழுப்பு அத்தனையும் வெளியே கொண்டு வந்துடும். நம்ம இதய பிரச்சனை இருக்காது. உடம்புல வந்து கெட்ட கொழுப்புலாம் சேராது.
மோஷன் கிளியராக போகும். அப்படி பல வித விதமான நன்மைகள், ரத்தத்தை வந்து சுத்த சுத்தரிக்கும், சுத்தப்படுத்தும். அப்படி பல விதமான நன்மைகள் இந்த இஞ்சியில் நிறைய நிறைஞ்சிருக்குங்க. அதெல்லாம் அடிக்கடி இந்த இஞ்சியை பயன்படுத்துங்க. இந்த இஞ்சியோட பெனிஃபிட்ஸ் வந்து இந்த வீடியோ கூட சேர்க்குற லிஸ்ட்டில் சேர்க்குறேன். அப்படி நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். தமிழில் சேர்க்குறேன், ஓகேங்களா? உங்களுக்கு கன்னடாவோ ஹிந்தியோ இங்கிலீஷோ வேறு லாங்குவேஜ் வேறு மொழி வேணுமா இருந்தால் நீங்கள் இந்த மொழியில் போ கேளுங்க. அந்த மொழியோட லிஸ்ட்டை கூட கூட சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இந்த இஞ்சி இது வந்து சும்மா சூப்பராக செஞ்சு கட் பண்ணிட்டோம். அப்படியே பீஸ் பீஸாக க்ளீனாக கட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி, அதாவது நம்ம உரலில் செய்யும்போது இன்னும் ரொம்ப நல்லது, இன்னும் நல்ல விஷயம் உரலை கல் உரலில் செய்கிறதுல. இப்போ நம்ம உரலில் செஞ்சு லேட்டாக வரதால இந்த குட்டி ஜாரில் போட்டு செய்ய போகிறோம், ஓகேங்களா? அந்த குட்டி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணி ஊற்றாமல் க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ எடுத்துருக்கோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ மூணாவது முறை அரைக்க போகிறோம். பாருங்கள், இஞ்சி இது நல்லா கட்டியாக செஞ்சுருக்கோம். தண்ணி ஊற்றாமல் க்ளீனாக செஞ்சுருக்கோம். அதே போல் வந்து க்ளீனாக அந்த கட்டியாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு கேஜி இஞ்சி நாலு டைமாக போட்டு அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா க்ளீனாக மறைஞ்சிருக்கு, சூப்பராக இருக்குது. நம்ம தோலை எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக கலராகவும் இருக்கும், அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக தண்ணியே ஊற்றாமல் க்ளீனாக அரைச்சிருக்கோம். இந்த தண்ணி ஊற்றலாம் கூட இந்த இஞ்சியில் உள்ள சாறு நிறைய இருக்குது, ஓகேங்களா? இப்போ இந்த இது போல் இஞ்சி வந்து அப்புறம் இஞ்சி விழுது ரெடி பண்ணிட்டோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ஓகேங்களா? இது வந்து சமையலுக்கு வந்து நம்ம காலைல காலைல டீ போடும்போது பயன்படுத்தலாம். இஞ்சி கசாயம், சுக்கு கசாயம் போட்டு யூஸ் பண்ணலாம். நம்ம டீ போட்டு டீ குடிக்கும்போது அது பயன்படுத்தலாம். நம்ம வீட்டில் சமையல் செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்திக்கலாம். எவ்வளோ எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு ஒரு அளவோடு பயன்படுத்தி நம்ம ஆரோக்கியத்தை பெருக்கிக்கலாம், ஓகேங்களா? இந்த இஞ்சியில் வந்து மருத்துவம்னு சொல்ல போனால் எக்கச்சக்கமாக இருக்குது. உடம்புல தேவையில்லாமல் கெட்ட கொழுப்புகள் எவ்வளோ இருந்தாலும் க்ளீனாக வெளியே கொண்டு வந்துடும். இந்த நெஞ்சு அடைப்பு, வயிற்று பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை, ரத்த ரத்த சுத்தம் ஆகாதவங்க, அப்படியே இந்த ரத்தத்தை வந்து நல்லா சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். அடிக்கடி அந்த சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும் அந்த இஞ்சி சாப்பிடும்போது. இந்த மருத்துவம்னு சொல்ல போனால் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏற்கனவே வந்து நாலஞ்சு வீடியோவில் போட்டு மருத்துவத்தை பற்றி என்னன்றதை போட்டுருவோம், பார்த்து தெரிஞ்சுங்க. அதே போல் அந்த இஞ்சியில் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை தமிழில் ஒரு லிஸ்ட்டு வந்து அந்த வீடியோ கூட லாஸ்ட்டில் சேர்க்குறேன். இந்த வீடியோ ஓடியும்போது அது ஒரு லிஸ்ட்டு வந்தோடனே அந்த ப்ளே பண்ணுறதை ஆஃப் பண்ணிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு மறுபடியும் ப்ளே பண்ணிங்கன்னா மறுபடியும் வேறு பக்கம் போகும். அப்படி நீங்கள் பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இது வந்து காலை காலையில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி விழுது, ஒரு அரை எலுமிச்சம்பழம், ஒரு ஒரு கேக் கரண்டி தேன், பியூர் தேனாக இருக்கணும். இது வந்து காலைல காலைல டெய்லி கொஞ்சம் வெந்நீர்லேயோ பசு தண்ணிலையோ போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்பு வந்து க்ளீனாக சிம்மாகவும் உடம்பு குறைஞ்சிட்டு வரும், கெட்ட கொழுப்புலாம் உங்களுக்கு வெளியேறிடும். நீங்கள் காலைல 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 குடிக்கணும். சாப்பிட்டு ஒரு மணி நேரமோ இல்லை அரை மணி நேரம் பொறுத்து நீங்கள் மற்றபடி வேறு சாப்பிட்டுக்கலாம், ஓகேங்களா? அப்படி கண்டினியூஸாக சாப்பிடும்போது உங்கள் உடம்புல உள்ள பிரச்சனை எல்லாம் தீரும். அதே போல் இந்த நைட்டு வந்து நைட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு முடிச்சு தூங்க போகும்போது ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் தேன் எடுத்துங்க, ஒரு டீஸ்பூன் இஞ்சி விழுது எடுத்துங்க. மோர்லேயோ மோரில் சாப்பிட்லாம், இல்லைன்னா பச்சை தண்ணியில் சாப்பிட்லாம். டெய்லி கம்பல் சாப்பிடும்போது ஜீரணமும் கரெக்டாக ஆகும், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. இந்த கெட்ட கொழுப்பெல்லாம் கிளீன் வெளியே கொண்டு ரத்தம் சுத்தப்படுத்தும். எவ்வளோ மோட்டாக இருந்தாலும் தொப்பை இருந்தாலும் தொப்பை குறையும். மோட்டாக இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு குறைச்சி க்ளீனாக வந்து சிம்மாக வச்சுருக்க உடம்பு. ஓகேங்களா? அதில் பலவிதமான நன்மைகள், நான் சொல்கிறதெல்லாம் கம்மி தான் நன்மைகள், இன்னும் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குதுல. ஓகேங்களா? இதே போல் செஞ்சு இஞ்சி இது வந்து தோல் சேர்த்தி கழுவிட்டு தோல் சேர்த்திக்கிட்டு இதுபோல் தண்ணியே ஊற்றாம அரைங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இது வந்து நம்ம ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சுட்டு வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவோம். டெய்லி தேவையான கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்குவோம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. சரி, இது இதே போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இனி வந்து இப்படியே உங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை வீடியோ ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஓகே பாஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.